வணக்கம் மக்களே, welcome to Anjana Subi Tamil audio novels hub. இன்று நீங்கள் கேட்க இருப்பது சுடரொளியாய் வெளிச்சமூட்டு கதையின் அடுத்த அத்தியாயம். கதையின் குரலாய் நான் கிருத்திகா ராஜ். கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். சுடர் 28. தன் தாய்மாமன் கூறிய செய்தியை கேட்ட நிரஞ்சன் வேறு வழி இல்லாமல் தலைமறைவு ஆனான். அவனை போலீசார் வலைவீசி தேடிக் கொண்டிருந்தனர். என்னதான் வெற்றி நிரஞ்சனுக்கு தண்டனை வாங்கி தருவதாக கூறியிருந்தாலும் ரங்கனுக்கு அவனை தன் கையால் கொல்ல வேண்டும் என்ற வெறி நாளுக்கு நாள் அதிகரித்தது. எனவே அவன் ஒரு பக்கம் நிரஞ்சனை தேடினான். இயற்கையின் எழில் கொஞ்சும் கேரளத்தின் சுற்றுலா தலமான குமரகத்தில் சுற்றிலும் நீர் சூழ ஒரு சொகுசு படகு வீடு தண்ணீரில் மிதந்து கொண்டிருந்தது. அதனுள் மது பாட்டில்களுடன் அடிபட்ட புலியாய் சீறிக்கொண்டு அமர்ந்திருந்தான் நிரஞ்சன். அவனை தமிழக போலீசார் தேடிக்கொண்டு இருப்பதால் எப்படியாவது துபாய்க்கு தப்பித்து செல்ல முடிவெடுத்தான். அதற்கான ஏற்பாடுகள் நடந்து முடியும் வரை குமரகத்தில் பதுங்கியிருந்தான். நிரஞ்சனுக்கு தன்னை இந்த சூழ்நிலைக்கு தள்ளிய அஸ்வத்தின் மேல் கடுங்கோபம் வந்தது. இருந்தும் எதுவும் செய்ய முடியாத தன் கையறு நிலையை எண்ணி மனதில் வெதும்பினான். அவன் நண்பன் யாருக்கோ அழைத்து தன் மனவெம்மையை போக்க ஒரு பெண்ணை அழைத்து வரும்படி பணிந்துவிட்டு இணைப்பை துண்டித்தான். அன்று இரவு ஒரு சிறிய விசைப்படகில் ஏதோ ஒரு பெண்ணுடன் நிரஞ்சனின் படகு வீட்டை நோக்கி வந்தான் அந்த நிரஞ்சன் நண்பனின் அடியாள். அவனுடன் வந்த பெண் தன் முகம் தெரியாமல் முக்காடு போட்டு இருந்தாள். விசைப்படகில் இருந்த இருவரையும் படகு வீட்டுக்குள் ஏற உதவினர் நிரஞ்சனின் கையாட்கள். அந்த பெண்ணுடன் வந்த அடியாள் நிரஞ்சனின் விசுவாசிகளுடன் அமர்ந்து போதைப் பொருள் உட்கொண்டிருக்க அவன் கூட்டி வந்த பெண் நிரஞ்சனின் அறை கதவை தட்டிவிட்டு உள் நுழைந்தாள். அந்த பெண்ணை வரவேற்றான் மது போதையில் அமர்ந்திருந்த நிரஞ்சன். நிரஞ்சனை பற்றிய உண்மைகள் தெரிந்ததில் இருந்து குற்ற உணர்ச்சியில் கணவன் முகம் காண்பதையே தவிர்த்தாள் ரஞ்சனி. நிரஞ்சனை பற்றிய உண்மைகள் தெரிந்ததில் இருந்து குற்ற உணர்ச்சியில் கணவன் முகம் காண்பதையே தவிர்த்தாள் ரஞ்சனி. கடந்த 3 நாட்களாக கணவனிடம் ஏதாவது கூற வேண்டுமானால் மகனை தூது அனுப்புவது, மகனை தூங்க வைக்கும் சாக்கிட்டு இரவு கணவனை தவிர்ப்பது, அவனின் அலைபேசிக்கு நேரடியாக தொடர்பு கொள்ளாமல் அவன் உதவியாளரிடம் கூறி தகவல் சொல்ல சொல்வது என்று கண்ணாமூச்சி ஆடிக்கொண்டிருந்தாள். இதை கவனித்த ரங்கனுக்கு ரஞ்சியின் இந்த வழக்கத்தை வளரவிட்டால் அது தன் குடும்ப வாழ்வை மொத்தமாக பாதித்துவிடும் என்று புரிந்து தெளிந்தான். அன்று இரவு தங்கள் வீட்டு வெராண்டாவில் நின்று இருந்தவன் யாருக்கோ அழைத்து, நான் அனுப்பியிருக்கிற போட்டோல உள்ள ஆள் தான், சத்தம் இல்லாம வேலையை முடிச்சுட்டு சொல்லுங்க என்று யாரிடமோ சில நிமிடம் பேசியவன் மனைவியின் அரவம் வீட்டுக்குள் எங்கும் கேட்காததால் மாடி அறை நோக்கி சென்றான். மகனை உறங்க செய்துவிட்டு பக்கத்தில் கண் அசந்திருந்த மனைவி அலைக்காக பக்கத்து அறைக்கு தூக்கி வந்தான். அதில் தூக்கம் கலைந்த ரஞ்சினி திமிர பார்க்க அவளை அங்கு இருந்த கட்டிலில் பொத்தென்று போட்டு, தர்பூஸ் செம வேட்டாகிட்டடே, கையே முறிஞ்சிரும் போல என்று சடவு முறித்து இரண்டு கைகளையும் உதறினான். அவன் செயலை கண்டு முறைத்து பார்த்தாள் ரஞ்சினி. வேகமாக கட்டிலில் இருந்து நகர்ந்து அரைவாயில் நோக்கி செல்ல எத்தனிக்க கன நேரத்தில் அவளுக்கு முன்னர் சென்று அரை கதவை தாளிட்டான் ரங்கன். மாமா, தம்பி தனியா இருப்பான், முழிச்சுக்கிட்டா என்னை தேடுவான், நான் போகணும் என்றாள் எங்கோ பார்த்து கொண்டு. தன் வேட்டியை மடித்து கட்டியவன் தன் மீசையை முறுக்கிவிட்டு கொண்டு வில்லங்கமாக, ஆஹா கரெக்ட், என் பையன் தனியா இருக்கான்ல, துணைக்கு ஒரு தம்பியோ தங்கச்சியோ ரெடி பண்ணலாமா என்று அவளை கணவனுக்கான பார்வை பார்த்தபடி நெருங்கினான். இதை சற்றும் எதிர்பார்க்காத ரஞ்சினி அவன் நெஞ்சில் கை வைத்து தள்ளியபடி முகத்தை வேறுபுறம் திருப்பி, எப்படி மாமா உங்களால என்னோட குடும்பம் நடத்த முடிஞ்சது? நான் அவ்வளவு நல்லவையெல்லாம் இல்ல மாமா என்று குரல் உடைய கூறினாள். மேலும் தான் சுபிக்ஷா அஸ்வத் காதலை பிரிக்க முயன்றதை கணவனிடம் சொன்னாள். அதை பொறுமையாக கேட்ட ரங்கன், இங்க பாரு ரஞ்சினி, யாரும் இந்த உலகத்துல முழுசா நல்லவங்களும் இல்ல, முழுசா கெட்டவங்களும் இல்ல என்று சாதாரணமாக பதிலளிக்க வாயெடுத்து போனாள் பெண். மனைவி தன் தவறுகளை உணர்ந்து வருந்துகிறாள் என்பதை தெரிந்து கொண்ட ரங்கன் அவளை குற்ற உணர்ச்சியில் இருந்து வெளிக்கொண்டு வர முயன்றான். அவள் விழி பார்த்து, நீ செஞ்சத சரி தப்புன்னு கை காட்டி குறை சொல்ற அளவு உன் மாமா ஒன்னும் அவ்வளோ நல்லவன் இல்ல, சோ என்று இழுத்தவன் அவள் முகம் நோக்கி குனிய தன் ஆள்காட்டி விரலால் இருவரின் உதட்டுக்கும் நடுவில் இடைவெளி உண்டாக்கியவள், நிஜமாவே உங்களுக்கு என் மேல வருத்தம் கோபம் எதுவுமே இல்லையா என்றாள் கவலையாக. அவள் ஆட்காட்டி விரலோடு சேர்த்து அவள் இதழில் தன் முத்திரை பதித்து, எனக்கு எவ்வளோ கோபம்னு இப்ப காட்டுறேன் பாரு என்றவன் அதை செயலில் காட்ட முனைய அதன் பிறகு அவளை பேசவிட்டான் இல்லை அவள் கணவன். அஸ்வத்துக்கு நிரஞ்சன் அனுப்பிய ஆட்களுடன் நடந்த சண்டையில் அடிபட்டு இருந்ததால் கடந்த 4 நாட்களாக அலுவலகம் செல்ல தடை விதித்திருந்தாள் சுபிக்ஷா. அஸ்வத்தும் தன் தொழில் தொடர்பாக சில முக்கிய முடிவுகளை அச்சமயம் சிந்தித்து எடுக்க நேர்ந்தது. அவனுக்கு சில காலம் இந்த திடீர் வெளிநாட்டு தொழில்முறை பயணங்கள் எல்லாம் இல்லாமல் சுபிக்ஷாவுடன் மகிழ்ச்சியான இல்வாழ்வு வாழ எண்ணினான். அதனால் தன் வெளிநாட்டு தொழில்களை மேற்பார்வை செய்ய ராஜேஷை நியமித்தான். மேலும் ராஜேஷின் இடத்துக்கு புதிய நபரை தேர்ந்தெடுக்க முடிவு செய்தான். ஆரம்பத்தில் அஸ்வத்தின் முடிவால் வருந்தி மனசுணக்கம் கொண்டான் ராஜேஷ். தன் குடும்பத்தை பிரிந்து ஹாங்காங் செல்ல யோசித்தான். இதை அஸ்வத்திடம் கூறவும் ராஜேஷின் மனைவியும் தாயும் அவனுடன் அழைத்து செல்ல ஆவண செய்வதாக உறுதியளித்தான் அஸ்வத். ராஜேஷும் ஒரு மாதிரி அரைமனதாக அஸ்வத்தின் ஏற்பாட்டுக்கு செவிமடுத்தான். ராஜேஷுடன் கைபேசியில் கடந்த ஒரு மணி நேரமாக பேசிக் கொண்டிருந்த கணவனை முறைத்தாள் அவனுக்கு மருந்து கொடுக்க வந்த சுபிக்ஷா. அவளை கண்டவன் ராஜேஷிடம் பிறகு பேசுவதாக கூறி கைபேசியை அணைத்தான்.
பேருதான் உடம்பு சரியில்லாம வீட்டுல இருக்கீங்கன்னு, அப்பவும் பிசினஸ் பேசி ஆகணுமா என்றாள் கடுப்பாக. இளஞ்சிவப்பு நிற ஷிஃபான் புடவை கட்டி மெல்லிய வைர அணிகலன்கள் அணிந்திருந்தாள். அவள் கயல் விழிகளில் இட்டிருந்த அஞ்சனம் லேசாக கண்ணுக்கு கீழ் கசிந்து தனி அழகை கொடுத்தது. தலை குளித்திருப்பாள் போல அவளின் தளிர பின்னிய கேசத்தை சாந்தி வைத்துவிட்ட ராமபாண பூச்சரம் அலங்கரித்திருந்தது. அவன் முதன் முதலில் போட்ட அந்த AS என்ற ஆங்கில எழுத்துக்கள் பின்னி பிணைந்த அவன் பாட்டனின் பெண்டன்ட் கோர்த்த சங்கிலி மார்புக்கு வெளியே தெரியுமாறு கிடந்தது. அருகில் வந்த மனைவியை உச்சி முதல் பாதம் வரை நோட்டம் விட்டவன், அநியாயத்துக்கு டெம்ப்ட் பண்றாளே ஐயோ என்று ஏக்க பெருமூச்சு விட்டான். அப்போதுதான் கோவிலுக்கு சென்று அஸ்வத்துக்கு சீக்கிரம் குணமாக வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு வந்தவளோ கர்மமே கண்ணாக அவன் நெற்றியை மறைத்த முடியை ஒதுக்கி தான் கொண்டு வந்த சந்தனத்தை வைத்து விட்டாள். அவள் சந்தனம் வைத்துவிட குனியவும் அவள் கழுத்தில் கிடந்த பெண்டன்ட் அவன் முகத்துக்கு நேராக ஊஞ்சலாடியது. அதை தன் கையில் ஏந்தியவன் வழக்கம் போல தன் முத்திரையை அதில் பதித்தான். அவன் தன் கழுத்து சங்கிலியை பிடித்து கொண்டிருக்க நிலை தடுமாறி அவன் மேல் சாய்ந்து தன் கரத்தால் அவன் கழுத்தை சுற்றி வளைத்தாள் சுபிக்ஷா. அவள் இடையில் கை கொடுத்து நெருக்கியவன் அவள் நெற்றியில் இட்டிருந்த சந்தனத்தின் மீது ஒரு அச்சாரத்தை பதித்து, சந்தன வாசனை மணக்குதுடி, ஒரிஜினல் போல என்று அவள் கழுத்து வளைவில் புதைத்து கிசுகிசுத்தான். அவள் வாசனையை ஆழ்ந்து சுவாசித்து தன் நுரையீரல் முழுக்க நிரப்பிக் கொண்டவனின் உள்ளம் அவள் பின்னங்கழுத்தில் இருந்த மச்சத்தில் கட்டுண்டு ஊஞ்சலாடியது. அவள் பின்னங்கழுத்தில் இருந்த ஒற்றை மச்சத்தில் நடத்திய முத்த ஊர்வலம் அவள் செவிமடல் தீண்டி நெற்றி, கண், நாசி, கன்னங்கள் தாண்டி அவள் இதழில் வந்து முற்று பெற்றது. அவன் இதழ் அணைப்பின் கதகதப்பு சென்று அவள் உயிர் வரை தித்திக்க அது தந்த உணர்வுகளை அடக்க முயன்று தோற்றவள் அவன் பின்னந்தலையை அழுந்து பற்றி கொண்டாள். நீண்ட நெடிய இதழ் மொத்தம். அந்த ஒற்றை முத்தத்தில் அவள் உயிர் வரை உரிச்சி குடிப்பவன் போல அவளை ஆட்கொள்ள அதில் சோர்ந்து அவன் தோள்களில் மயங்கினாள் மங்கை. இருவரும் ஒரு மோன நிலையில் சிக்குண்டு இருக்க அவள் தலைக்கோதி உச்சந்தலையில் தன் கன்னம் அழுந்த அமர்ந்திருந்த ஆசை கணவனை அண்ணாந்து பார்த்தாள் சுபிக்ஷா. அவள் மதிமுகத்தில் பார்வையை ஓட்டியவன் மீண்டும் ஒரு முத்த கச்சேரியை ஆரம்பித்தான். அவள் முத்தமிடும் சத்தத்தில் கண்களை மெதுவாக திறந்தாள் பாவை. கண்கள் மூடி தாடை அசைய அவள் இதழ் ரசத்தை பருகிக் கொண்டு இருந்தவனின் கோலத்தைக் கண்டு அவள் வெட்கம் கூட திணறியது. மூச்சுக்கு இடைவெளி விட்டவன் அவள் கண்ணக்கதுப்புகளை தன் தாடி அடர்ந்த கன்னத்தை கொண்டு அழுத்தமாக உரசி கடித்தான். தன் கன்னத்தை தேய்த்து கொண்டே, அஷு கடிக்காத, வலிக்குது, தாடி வேற குத்தி தொலையுது என்றாள் சினுங்கலாக. அதில் கிளர்ந்து தன் கட்டுப்பாட்டை இழந்தான் ஆண்மகன். சரி, தாடி எடுத்துடுறேன், பதிலுக்கு எனக்கு நந்துமா என்ன தருவீங்க என்று தன் பேரத்தை அவள் கார்கூந்தலின் முகம் புதைத்து ஆரம்பித்தான்.
அதான் எல்லாமே கொடுத்தாச்சே, இனி என்ன வேணுமா ஆஷுக்கு என்றவளின் குரல் குழைந்தது. அவளுடன் அப்படியே மெத்தையில் சரிந்தவன் அவள் வெற்றி இடையில் குறுகுறுப்பு ஊட்டிக்கொண்டே, எனக்கு உன்ன மாதிரி ஒரு குட்டி ஜப்பான் பொம்மை வேணும், பெத்து கொடுப்பியா என்று ஏக்கம் இழையோடு கேட்க மாட்டேன் என்பாளா நங்கை? அந்த காதல் கள்வனின் கைகள் இடையில் நர்த்தனமாட அவள் செவியோரம், பொண்டாட்டி உனக்கு ஓகேவா, கச்சேரி ஆரம்பிக்கலாமா என்றவனின் அந்தரங்க பேச்சில் செங்கொழுந்தானாள் காரிகை. அவள் முகம் காட்டிய வர்ணஜாலங்களை சம்மதம் என்று கொண்டு அதிரடியாக காதலுடன் சங்கமித்தான் அஸ்வத். ஐயோ ப்ளீஸ் கொஞ்சம் நிதானமா என்ற அவள் கெஞ்சல்கள் எல்லாம் இதழ் கொண்டு அடைத்தவன், 5 வருஷம் பட்னி இருந்தவன் முன்னாடி விருந்து வச்சுட்டு நிதானமானு சொல்ற நியாயமா? முன்ன பின்ன இருந்தா அட்ஜஸ்ட் பண்ணி கொடி என்றவனின் பதிலில் விரும்பியே தன்னை அவனுக்கு விட்டு கொடுத்தாள் பெண். காதலாக உயிர்கள் இரண்டும் முணுமுணுக்க, விரல்கள் வீணையாக மீட்க ஈருடல் ஓர் உயிராய் இணைந்தார்கள். கலைந்து களைத்து களிப்புற்ற நீண்ட நெடிய கூடல் அரங்கேற்றமாகி முடிய தன் நெஞ்சத்தில் துயில் கொண்டவளின் அழகை கண்கொட்டாமல் ரசித்தான் காளை. பாவையின் முற்றிலும் அவிழ்த்துவிட்ட கூந்தல் காட்டில் தன் கைகளை அலையவிட்டான் கணவன். அவள் வதனத்தை ரசித்துக் கொண்டு இருந்தவனை பார்த்து சிரித்தது அவளில் அவன் பதித்த காதல் தடயங்கள். அவை தந்த தாக்கம் தாங்காமல் பார்வையை வேறுபுறம் திருப்பி தலையை அழுந்த கோதி தன் எண்ணங்களின் பயணத்துக்கு தற்காலிக தடை விதித்தான் அஸ்வத். அப்போது பார்த்து அவன் கைபேசி விடாமல் அடிக்க அவள் உறக்கம் கலையாமல் அழைப்பை ஏற்று பால்கனியை நோக்கி சென்றான் அஸ்வத். சார், ஸ்கெட்ச் போட்டாச்சு, ஆளை தூக்கிடவா இல்ல முடிச்சிடவா என்று எதிர்ப்புறத்தில் ஒலித்த குரலுக்கு சிறு ஆணைகளை பிறப்பித்தவன் இணைப்பை துண்டித்தான். அப்படியே நின்று சில நிமிடங்கள் இருட்டை வெறித்துக் கொண்டிருந்தான். அறைக்கு வெளியே இரவு உணவுக்கு கீழே செல்லாததால் தங்களுக்காக வேலையாள் வைத்துவிட்டு சென்ற உணவையும் பால் பிளாஸ்கையும் எடுத்துக்கொண்டு உள்ளே வந்தான். தன் உணவை உண்டுவிட்டு தன்னவளுக்கான உணவை எடுத்துக்கொண்டு அவளை எழுப்ப சென்றான். அவளை எழுப்பி உணவுண்ண வைத்துவிட்டு சிறிது நேரம் தங்கள் அறை பால்கனியில் அவளை அணைத்தபடி அமைதியாக நின்று கொண்டு இருந்தான். தான் கொண்டு வந்த பிளாஸ்கில் இருந்த பாலை ஒரு கப்பில் ஊத்தி அவளுடன் பகிர்ந்து மாற்றி மாற்றி சுவைத்து கொண்டே ஏதேதோ கதை பேசி மகிழ்ந்தான். திடீரென்று அவளிடம், நந்து, நாம எங்கேயாச்சும் ஹனிமூன் போயிட்டு வரலாமா? நமக்கு அப்புறம் கல்யாணம் பண்ண உங்க அண்ணனும் மித்ராவும் கூட ஹனிமூன் போயிட்டு வந்துட்டாங்க என்றான் கெஞ்சலாக. தன் பிரியத்திற்குரியவன் உடனான தனிமை சுபிக்ஷாவுக்கு என்ன கசகவா செய்யும்? உடனே சரி என்று அவளும் தலையசைத்தாள். அந்த நள்ளிரவில் ராஜேஷின் தூக்கம் கலைத்து அவர்களின் தேனிலவுக்கு டோக்கியோ செல்வதற்கான ஆயத்தங்கள் மேற்கொள்ள சொல்ல நொந்து போனான் ராஜேஷ். இணைப்பை துண்டித்தவன், இந்த ஆளுக்கு எங்கேயோ மச்சம் இருக்கு, அதான் வாழ்றார், நமக்கு அப்புறம் கல்யாணம் பண்ண மனுஷன் என்று பெருமூச்சு விட்டபடி பக்கத்தில் குரட்டை விட்டு தூங்கிக் கொண்டிருந்த மனைவி வர்ஷினியை நோக்கி சற்று சத்தமாக கூறிவிட தூக்கத்தில் புரண்டு படுத்தவள், அர்த்த ராத்திரியில தனியா புலம்பாம தூங்கு ராஜா என்று அரை தூக்கத்தில் பதிலளித்தாள். மைண்ட் வாய்ஸ்னு நினைச்சு சத்தமா பேசிட்டோம் போல என்றெண்ணியவன் விட்ட தூக்கத்தை தொடரப்போனான்.
லேசாக போதை தெளிந்து கண் முழித்த நிரஞ்சனுக்கு ஒரு நிமிடம் தான் எங்கிருக்கிறோம் என்றே தெரியவில்லை. சுய நினைவுக்கு வந்தபோது அவனால் தன் கை கால்களை நகர்த்து கூட இயலவில்லை. உடலை அசைக்க முடியாதபடி கட்டப்பட்டிருந்தான். அவன் வாயில் ஒட்டியிருந்த டேப் அவனை கத்த அனுமதிக்கவில்லை. மெதுவாக தன் சுற்றுப்புறத்தை ஆராய்ந்தவனுக்கு அப்போதுதான் அவன் கடத்தப்பட்டிருப்பது புலப்பட்டது. சுடர் ஒளிரும். கதையில் அடுத்து என்ன என்பதை அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம். இணைந்திடுங்கள் எங்களோடு. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருத்திகராஜ். நன்றி.